ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு புளி எடுத்துக்கோங்க, நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணலாம். மசாலாவுக்கு மிளகா, பூண்டு, வேர்க்கடலை, மிளகு, சீரகம், சோம்பு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாம் ஃப்ரை பண்ண போகிறோம். மொத்தமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா. நெக்ஸ்ட் இதில் வெங்காயம் ஆட் பண்ணலாம். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், நல்லா பொடியாக கட் பண்ணது. ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அதுவும் பொடியாக கட் பண்ணது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும். இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக போடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தேங்காய் ஆட் பண்ண போகிறோம். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஆகணும். பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் தான் மிக்சியில் அரைக்க முடியும். இப்போ எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா டேரெக்டாக கத்திரிக்காயில் ஆட் பண்ண போகிறோம். கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க, வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நீட்டாக கட் பண்ணிக்கோங்க, சீக்கிரம் நல்லா வதங்கிடும். கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ ஆறின மசாலாவை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கத்திரிக்காயெல்லாம் வதங்கியாச்சு. இப்போ இதில் அரைச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கலரிட்டே இருங்க, கலர் சேஞ்ச் ஆகும். அவ்வளவே தாங்க, ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.